இந்திய ஜனாதிபதி நேரடியாகவே உச்சநீதிமன்றத்தை பார்த்து 14 கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. எதுக்காக முதல்ல இவங்க உச்சநீதிமன்றத்தை பார்த்து நேரடியாக இந்த 14 கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க? இந்த கேள்விகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றம் 5 பேர்களை கொண்ட நீதிபதிகளை கொண்ட ஒரு அமர்வை உருவாக்கி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் ஜனாதிபதிக்கு பதில் சொல்ல போறாங்க. உண்மையிலே இந்திய ஜனாதிபதி கேட்ட 14 கேள்விகள் என்னென்ன? அந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்க போற பதில்கள் என்னென்ன? இது குறித்து இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விவாதம் வந்து எழுந்திருக்கு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட ஒரு வழக்கு, அந்த ஒரு வழக்குக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பு இன்னைக்கு இந்தியா முழுக்க பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மோடி அரசுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அடியை இன்னைக்கு தாங்க முடியாம இந்திய ஜனாதிபதியை வச்சு உச்ச நீதிமன்றத்தை டார்கெட் பண்ற வேலையை இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. உண்மையிலேயே இந்த வழக்குல உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து பாஜக அரசு ஜெயிக்குமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன பதில் சொல்லும்? உண்மையிலேயே இந்திய ஜனாதிபதி கேட்ட கேள்விகள் என்னென்ன? அந்த கேள்விகளுக்கு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் என்ன பதில் தரப்போறாங்க? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பான தலைப்புச் செய்தி என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை பார்த்து கேட்ட 14 கேள்விகள் தான். முதல்ல உச்சநீதிமன்றத்தை பார்த்து ஏன் குடியரசுத் தலைவர் இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய நிலைமை வந்தது அப்படின்னா, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதமா மாறிச்சு. அந்த தீர்ப்புக்கு அடிப்படையான காரணம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு பத்த வச்ச நெருப்பு இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாத பொருளா மாறிடுச்சு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஜனாதிபதியை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து பொது வெளியில நிறுத்திருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். பாஜக நம்புனா இது மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை எல்லாத்துக்குமே வரும். அது கட்சிக்காரங்களை தாண்டி இந்தியாவினுடைய ஜனாதிபதிக்கே இந்த நிலைமை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கு. முதல்ல இந்த வழக்கினுடைய பின்புலம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கவர்னர் தமிழ்நாடு சட்டமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட 10 மசோதாவுக்கு கையெழுத்து போடாம பல வருஷமா வந்து கிடப்பில் போட்டு வச்சிருந்தாரு. குறிப்பாக 2021-22 சட்டமன்றத்தில் கொண்டு வந்த அமைச்சர்களால் அமைச்சரவையால் ஒப்புதல் கொடுக்கப்பட்ட மசோதாக்களுக்கு கையெழுத்தே போடாம தன்னோட டிரால போட்டு பத்திரமா வச்சிருந்தாரு. இது குறித்து தமிழ்நாடு அரசாங்கம் நேரடியாகவே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு, நாங்க ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கோம், அது கையெழுத்து போடுறதான் அவருடைய வேலை, கையெழுத்து போடாம ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய கதவை தட்டினார்கள். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா கவர்னர் அந்த ஹோல்டு பண்ணி வச்சிருந்த மசோதாக்களை திரும்பவும் சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சாங்க. சட்டமன்றம் மறுபடியும் இரண்டாவது முறை கூடி கையெழுத்து போட்டு இந்த மசோதாவை நீங்க வந்து சட்டமா மாத்தணும்னு திருப்பி கவர்னருக்கு அனுப்பிச்சது. மறுபடியும் கவர்னர் கையெழுத்து போடல, சும்மாவே தான் வச்சிருந்தாரு. மறுபடியும் வழக்கம் போல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போன உடனே அங்க உச்சநீதிமன்றம் கவர்னர் கையெழுத்தே இல்லாம நேரடியாக சட்டமா மாத்திட்டாங்க. இது ஒண்ணு நடந்துச்சு. ரெண்டாவது விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இது மாதிரி மசோதா வந்துச்சு அப்படின்னா ஒரு மாசத்துக்குள்ள நீங்க கையெழுத்து போடணும். அதாவது ரெண்டாவது முறை சட்டமன்றத்தால் ஒப்புதல் கொடுக்கப்பட்ட மசோதாவுக்கு 30 நாட்களுக்குள் கவர்னர் கையெழுத்து போடணும்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பிலேயே சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவே இருந்தாலும் 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படின்னு தன்னுடைய தீர்ப்புல உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிச்சு. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கவர்னருக்கு சொன்ன அட்வைஸ், எப்பா சட்டத்துறை சார்ந்த விவகாரங்களை தவிர்த்து மீதி எந்த விஷயத்தையும் நீங்க வந்து ஜனாதிபதிக்கெல்லாம் அனுப்பக்கூடாது. ரெண்டாவது முறை சட்டமன்றத்துல பாஸ் ஆகி வந்துருச்சுன்னா ஒண்ணு கையெழுத்து போடுறது மட்டும்தான் உங்களுக்கு ஆப்ஷன். இல்ல இது நீதித்துறை சார்ந்த விஷயமா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்ப முடியும். சும்மா உங்க இஷ்டத்துக்கு ஜனாதிபதிக்கு நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் மாளிகைலாம் உட்கார்ந்துருக்க முடியாது, இது சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லி நெத்தியில அடிச்ச மாதிரி தலையில கொட்டின மாதிரி உச்சநீதிமன்றம் பாடம் எடுத்தாங்க. அப்ப 3 விஷயத்தை உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. ஒண்ணு, நீங்க ஒரு காலக்கெடுவுக்குள்ள கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்க ஜனாதிபதிக்கெல்லாம் அனுப்ப முடியாது, சில மசோதாக்களை மட்டும்தான் அனுப்ப முடியும், உங்க இஷ்டத்துக்கு எந்த மசோதாவை நினைச்சாலும் நீங்களாம் அனுப்ப முடியாது, அப்படி அனுப்புறது சட்டவிரோதமானது அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது என்னன்னா, மாநில சட்டமன்றம் ரெண்டாவது முறையாக ஒரு மசோதாவை பாஸ் பண்ணா கையெழுத்து போடுறதை தவிர உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்த உடனே இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக ஒரு மாநில அரசாங்கம் போட்ட மிக முக்கியமான வழக்குக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சார்பாக கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் அவங்களுடைய டைம் லிமிட்டுக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே வரவேற்றாங்க. இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய இடம் இது, வந்து இந்தியாவினுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்கு, ரொம்ப எலிவேட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடையே புகழ்ந்தாங்க, குறிப்பாக உச்சநீதிமன்றத்தையும் புகழ்ந்தாங்க. ஆனா மோடி அரசாங்கத்திற்கு பொறுக்க முடியல. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கொடுத்த அந்த தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதியவே வச்சு 14 கேள்விகளை கேட்டிருக்காங்க. நேற்று ஜனாதிபதி அந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய விவாதமா மாறி தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. அந்த 14 கேள்விகள்ல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, பிரிவு 200 கீழ், அதாவது கவர்னருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி கவர்னருக்கு ஒரு மசோதா வந்துச்சு அப்படின்னா அவர் என்னென்ன பண்ற ஆப்ஷன் அவருக்கு இருக்கு அப்படின்னு முதல் கேள்வி முன் வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, இது ஏன் வந்து ஜனாதிபதி கேட்கறாங்கன்னு நமக்கே தெரியல. ஒண்ணு, கையெழுத்து போடணும். கையெழுத்து போடலை அப்படின்னா திரும்பவும் நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். அங்க இருக்கக்கூடிய அமைச்சரவையை சட்டமன்றம் கூட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டாவது முறை உங்களுக்கு வரும். ரெண்டாவது முறை வந்துச்சுன்னா வேற வழியே கிடையாது ராஜா, நீங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும். நீங்க வித்ஹோல்டு பண்ண முடியாது. ஏன்னா கவர்னர் இதுக்கு முன்னாடி ரொம்ப ஆணவமா சொன்னாரு, நான் வித்ஹோல்டு பண்ணிட்டேன்னா செத்து போச்சுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. அந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு கிடையாது. அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிரானது. கையெழுத்து போடணும் as soon as possible அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனா நீங்க கையெழுத்து போடாம இழுத்தடிச்சிருக்கீங்க. ஸோ அப்போ வெளிப்படையா என்ன தெரியுது அப்படின்னா, 3 ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்கு. ஒன்று, நீங்க கையெழுத்து போடணும், இல்லை திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பிச்சா ரெண்டாவது முறை அனுப்படும் போது ரெண்டாவது முறை கையெழுத்து போட்டே ஆகணும். மூணாவது, இது கான்ஸ்டிடியூஷனை தாண்டி இது முழுக்க முழுக்க நீதித்துறை சார்ந்த விஷயமா இருந்துச்சுன்னா நீங்க வந்து நேரடியாக யாருக்கு அனுப்பணும், ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். இதுதான் ஆப்ஷன்.
இந்த 3 ஆப்ஷன்ல இந்திய ஜனாதிபதிக்கு ஏன் டவுட் வந்துச்சுன்னு நமக்கு இது வரைக்கும் தெரியல. ரெண்டாவது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு மசோதா வந்து ஆளுநருக்கு அனுப்பும்போது ஆளுநர் கண்டிப்பாக வந்து அமைச்சரவையினுடைய அட்வைஸை கேட்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி அனுப்புறாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் தடவை அனுப்பும்போது கண்டிப்பாக ஆளுநர் தன்னுடைய சொந்த பரிசீலனைக்கு உட்படுத்தலாம். பட் ஆனால் அந்த மசோதாவை திரும்பவும் நீங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு தமிழ்நாடு சட்டமன்ற கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் அமைச்சரவை என்ன சொல்லுதோ அதை கேட்டுத்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுலையும் ஜனாதிபதிக்கு என்ன சந்தேகம் வந்துச்சு என்று நமக்கு தெரியவே இல்லை. அடுத்தது மூன்றாவது முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இது மாதிரி கவர்னர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்துவதை இடையூறாக நீதிமன்றம் இது மாதிரி தீர்ப்புகளை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கவர்னருடைய நடைமுறையில நீதிமன்றம் தலையிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு அதிகமான அதிகாரத்தை கொடுக்குது. அது யார் அப்படின்னா மாநிலத்தில் கூடிய முதலமைச்சரும் அமைச்சரவையும் சட்டமன்றமுமா இருக்கலாம், மத்தியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றமும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவையும். ஸோ அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே அதீதமான முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னா இது எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை ஏற்காமல் இழுத்தடிச்சு கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்ணாம ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறார் யாரு? ஆளுநர். அப்போ கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்திற்கு போகிறதுக்கு ஒரு மாநில அரசாங்கத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரத்திற்கு ஏன் ஒரு தனிப்பட்ட குடிமகனுக்கு எல்லா அதிகாரம் இருக்கு. ஸோ அப்போ கண்டிப்பாக இதில் என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுநருடைய செயல்பாடுகளில் ஏதாவது ஒரு அரசியல் வெளிப்படும் போது கண்டிப்பாக அதை உச்சநீதிமன்றத்தின் நாடி அதை நீதி விசாரணைக்கு உட்படுத்தலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பல வழக்குகள் கவர்னர் குறித்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு, நீதித்துறைக்கு போயிருக்கு. இப்படி ஆளுநருடைய நடவடிக்கைகளுக்கு வந்து ஒரு காலக்கெடுவை விதிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து நீதிமன்றத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதை நம்ம இருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மசோதா வரும்போது அதை எவ்வளவு சீக்கிரம் as soon as possible, எவ்வளவு விரைவாக அந்த மசோதாவுக்கு கையெழுத்து போட்டு அதை சட்டமாக மாற்றணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் எந்த டேட்டு, காலம், ஒரு டியூரேஷன்லாம் சொல்லலை. ஆனால் as soon as possible அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வளோ வேகமாக அந்த வேலையை முடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக அந்த வேலையை முடிக்கணும்னு தான் சொல்ல வர்றாங்க. அதன் அடிப்படையில் இந்த மசோதாவை உச்சநீதிமன்றம் பாஸ் பண்ணியிருக்கு இல்லையா, பாஸ் பண்ணி அதில் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே வந்து ஒரு ஜனாதிபதியும் ஒரு மாதத்துக்குள்ள ஒரு கவர்னர் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னது நியாயமானது. ஏன் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனில் சில ப்ரொவிஷன்ஸ் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்களுக்கு உச்சபட்சமான அதிகாரம் இருக்கு. நாம தமிழ்நாடு அரசாங்கம் நேரடியாக கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் மசோதாவை கொண்டு வந்து 5 வருஷம் ஆச்சு, இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிக்கணும், முழுக்க முழுக்க இது எல்லாமே பல்கலைக்கழகம் சார்ந்த மசோதாக்கள், இதுல கையெழுத்து போடாம அரசியல் உள்நோக்கத்தோட அவர் இழுத்தடிக்கிறார் அப்படிங்கிற நியாயத்தை எடுத்து வைக்கும்போது இங்க மக்களுக்கு எது சரியோ, கான்ஸ்டிடியூஷன் படி மக்களுக்கு எது சரியோ அதை செஞ்சுதான் ஆகணும். இப்போ கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது வந்து அது மக்களுடைய நலன்களுக்கு அப்ளிகபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுக்கறதுல எந்த தவறுமே கிடையாது அப்படிங்கிறதா எல்லாத்துடைய கருத்துமாக இருக்கிறது. இதே மாதிரி கவர்னருடைய அதிகாரம் குறித்து கேட்ட மாதிரியே 6வது 7வது கேள்விகளில் வெளிப்படையாகவே வந்து குடியரசுத் தலைவர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய பிரிவு 201 அதிகாரங்கள் கேள்விக்குட்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கேள்விக்குட்படுத்த முடியும். கடந்த காலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சியவே இந்திய உச்சநீதிமன்றம் வந்து கலைச்சிட்டு தேர்தல் வைக்க சொல்லியிருக்கு. அப்போ உச்சபட்சமான அதிகாரம் இந்தியாவில் நீதித்துறைக்கு இருக்கு. சட்டத்தை இயற்றுவது பாராளுமன்றமாக இருந்தாலும் அந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போது அதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை செக் பண்ற அதிகாரமா இருக்கட்டும், இல்லை ஆட்சி அதிகாரத்தில் நடக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்ட மீறல்களாக இருக்கட்டும், இது எல்லாவற்றையுமே தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்றம், குறிப்பாக உச்சநீதிமன்றம் கேட்பதற்கான எல்லா அதிகாரம் இருக்கு. அது கவர்னராகவும் இருக்கலாம், அது ஜனாதிபதியா இருக்கலாம். இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு தேர்தல் கட்சியால், ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சியால் நியமிக்கப்படுது அப்படிங்கும்போது அதுல சில குழப்பங்கள் இருக்கலாம். அந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதித்துறைக்கு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இதுல அடுத்ததா பார்த்தீங்கன்னா 8வது 9வது கேள்வி என்ன அப்படின்னா, இது மாதிரியான மசோதாக்கள் வந்து வரும்போது அது கவர்னர்ட்டே ஆகட்டும் ஜனாதிபதியா இருக்கட்டும், இதனுடைய உள்ளடக்கம் குறித்து நேரடியாகவே வந்து நீதிமன்றத்திட்ட விவாதிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளடக்கம் குறித்தெல்லாம் ஒரு பெரிய விவாதமெல்லாம் இல்லை. கவர்னர் காலக்கெடுவை வேண்டுமென்றே வந்து நீட்டி வச்சிருந்தாரு, கையெழுத்து போடாமல் இருந்தாரு. கையெழுத்து போட சொல்லி அதுக்கு ஒரு காலக்கெடுவை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பாக இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளடக்கம் என்பது கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ நேரடியாக அனுப்பப்பட வேண்டிய மசோதாக்கள் நீதித்துறை சார்ந்த மசோதாக்கள் அப்படிங்கிறது குறித்தும் தெளிவாக வந்து கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து தெளிவாக கான்ஸ்டிடியூஷன் சொன்னதுக்கு பிறகு திரும்பவும் உள்ளடக்கம் குறித்து ஒவ்வொரு முறையும் நாங்கள் நீதிமன்றத்திற்கு கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை ஏதாவது ஒரு உள்நோக்கத்தோடு ஜனாதிபதி முன்வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. இதில் நம்ம கேட்கப்பட வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ மாநில அரசாங்கமோ இல்லை மத்திய அரசாங்கமோ ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்யும் போது அந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைக்கு நேர் எதிராகவோ இல்லை அடிப்படையை பூர்த்தி செய்யாத விஷயங்களா இருக்கும்போது அந்த மசோதாக்கள் சட்டமாவதற்கு முன்பாக நேரடியாகவே வந்து நீதிமன்றத்திற்கு போய் அந்த நீதிமன்றத்தினூடாக இதை வந்து தடை செய்யலாம், நிறுத்தலாம், இல்லை அதில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். இது மாதிரியான பல ப்ரொவிஷன்ஸ் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. நீதித்துறை நேரடியாக தலையிடுவதற்கான எல்லா உரிமையுமே இருக்கு. இது மாதிரி கடந்த காலங்களில் பல மிக முக்கியமான மசோதாக்கள் சட்டமாவதற்கு முன்பாக வழக்குகள் போடப்பட்டு விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இவ்வளோ விஷயங்கள் ஏற்கனவே பல எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும்போது எதுக்காக முர்மு வந்து இந்த 14 கேள்விகளை கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நியாயப்படி பார்த்தீங்கன்னா இந்த 14 கேள்விகள் அப்படிங்கிறது மோடி அரசாங்கத்தினுடைய கேள்விகளை ஜனாதிபதி கேட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸ், ஓட்டு போடுறோம், நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க வந்து முதலமைச்சராகவோ இல்லை வந்து பிரதமராகவோ வர்றாங்க. அப்படி அவங்க வரும்போது அவங்க ஒரு சட்டம் கொண்டு வரும்போது நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டம் நமக்கு உகந்ததாக இல்லை அப்படிங்கும்போது அதை தடுக்கிறதுக்கு மக்களுக்கு அதீதமான அதிகாரம் இருக்கு. கான்ஸ்டிடியூஷனோட பேஸே இதுதான்.
அப்ப இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்னராக இருக்கட்டும், இல்லை இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கட்டும், இவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கல. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் கவர்னர் அப்படிங்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர். அவர் எப்படி சட்டமன்றத்தை தாண்டி செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடிப்படையான கேள்வியா இருக்கு. இந்த மொத்த வழக்கினுடைய அடிப்படை தன்மையே அதுதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக சக்திகளுக்கு மட்டும்தான் உச்சபட்சமான அதிகாரம் இருக்க வேண்டும். இதை பாதுகாக்கக்கூடிய வேலை தான் நீதிமன்றத்தோட வேலை. நீதிமன்றம் இந்த வழக்கினூடாக, குறிப்பாக இவங்க கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பினூடாக இந்த ஜனநாயக தன்மையினுடைய அடிப்படையை பாதுகாத்திருக்காங்க. இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய ஜனநாயக பாதுகாப்பின் மீது மோடி அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒவ்வாமை. அவங்களுக்கு தான் ஜனநாயகமாகவே பிடிக்காது. இவங்க எப்படி வந்து கவர்னருக்கும் எப்படி வந்து ஜனாதிபதிக்கும் இவ்வளவு பெரிய செக் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ஜனாதிபதியை விட்டு இவங்க வந்து பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த 10 வருஷமா உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கவர்னர்கள் நேரடியாக மோடி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அவர்கள் இங்கே ஒரு RSS agent மாதிரி தான் செயல்பட்டு இருக்காங்க. நம்ம கவர்னர் கல்லூரிக்கு போய் ஜெய் ஸ்ரீராமெல்லாம் சொல்ல சொல்றாரு. அவர் ஏற்கனவே IPS pass பண்ணவர், IBல டைரக்டராக இருந்தவர், முழுக்க முழுக்க அதிகாரிகளாக இருந்தவங்க, ஜட்ஜாக இருந்தவங்க, யாரெல்லாம் மோடி அரசாங்கத்துக்கும் இந்துத்துவ சித்தாந்தத்துக்கும் சாதகமாக இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் கவர்னராக மாத்துறாங்க. ஸோ இந்த கவர்னர்கள்லாம் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு முழுக்க முழுக்க மாநில அரசாங்கங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. மாநில உரிமைகளுக்கும் மாநிலத்தினுடைய உணர்வுகளுக்கு நேர் எதிராக செயல்படுறாங்க. அப்ப இதை எதிர்த்து ஒரு மாநில அரசாங்கம் போராடுவது அப்படிங்கிறது ஒரு நியாயமான வேலை. அந்த நியாயத்தை செய்வதற்கு தான் அவங்க உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ ஒரு தாந்தோணித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு அரசுக்கு நேரடியாகவே வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி அவங்களுடைய எதர்ச்சி அதிகாரத்தை வந்து கட்டுப்படுத்துகிற வேலையை தான் வந்து மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. அதை கொஞ்சம் கூட பொறுத்து கொள்ள முடியாத இந்த மோடி அரசாங்கம் கவர்னர், பிரசிடென்ட் மாதிரியான ஆட்களை வந்து தூண்டி விடுறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இவை எல்லாவற்றுக்கும் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சை உருவாக்கி, அதாவது 5 நீதிபதிகளை கொண்ட ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை உருவாக்கி கண்டிப்பாக இவர்கள் கேட்ட அந்த 14 கேள்விக்கு, யாரு திரு முர்மு அவர்கள் கேட்ட 14 கேள்விகளுக்கான பதிலை அவர்கள் கொடுப்பார். இது ஒரு தொடர் விவாதமாக இந்தியாவில் மாறப்போகிறது. இந்த விவாதம் முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை மையமாக வைத்து இந்தியாவினுடைய கவர்னர் மற்றும் ஜனாதிபதிக்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது குறித்தான ஒரு பெரிய விவாதம். இந்த விவாதம் ஒரு மிகப்பெரிய நீண்ட தொடராக அடுத்தடுத்த நாட்களில் நிகழப்போகிறது. என்ன நிகழுது என்று நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.